என்று முடிவெடுத்து நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் உடன்பாடு வைத்திருந்தோமோ அதே நிலைப்பாடுதான் இப்பொழுதும் இருக்கிறது. திமுக கழகத்துக்கு பக்கபலமாக ஒரு அடிஷனல் ஃபோர்ஸ் எங்கள் இயக்கத்தில் ஊர் ஊருக்கு 10-20 இளைஞர்களாவது தொண்டர்கள் இருக்கிறார்கள். எங்களிடம் காசு வசதி இல்லை, விளம்பரங்கள் செய்வதற்கு எங்களிடத்திலே பணம் இல்லை. பக்கம் பக்கமாக விளம்பரம் போடவோ தொலைக்காட்சிகளிலே விளம்பரம் போடவோ பணமற்றவர்கள் நாங்கள். ஆனால் அதனால் இருட்டடிப்புக்கும் மொத்தத்தில் ஆளாகிறதும் மறுமலர்ச்சி திமுக தான். ஆனால் தமிழகம் பூராவிலும் 94க்கு பிறகு என்னோடு இருந்த அந்த தோழர்கள் இன்றைக்கும் அதே வீறு கொண்ட உணர்ச்சியோடு கட்சியிலே இருக்கிறார்கள். நாங்கள் இந்த திருச்சி மாநாட்டுக்கு பிறகு செய்ய போகிற சில வேலை திட்டங்களின் மூலம் மேலும் ஆதரவை நாங்கள் பெருக்கிக் கொள்வோம். ஆக மதிமுக வீழ்த்தப்பட முடியாத சக்தி, தவிர்க்கப்பட முடியாத கட்சி என்ற நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது.
எல்லா கட்சியும் கூட்டணியில இருக்கிற எல்லாருமே இப்ப கூடுதலா சீட்டு கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட நிலைப்பாடு கூட சீட்டு கேட்பீங்களா இல்ல எவ்வளவு?
சீட்டு பற்றி யாரும் பேசல, அவங்க அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க நிறைய சீட்டு கேட்போம் அப்படின்னு எல்லாம் எங்கேயும் சொல்லல. முதன்மை செயலாளர்கிட்ட உங்களை போல நிருபர்கள் விடாம திரும்ப திரும்ப எத்தனை சீட்டு தான் நிற்பீங்க, எத்தனை சீட்டு தான் நிற்பீங்கும் போது 8 இடங்களிலே வெற்றி பெற்றால் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த 8 இடங்களிலே போட்டியிட வேண்டுமெனில் அதை விட கொஞ்சம் கூடுதலாகத்தான் கேட்க வேண்டி வரும், 10ஓ 12ஓ கேட்க வேண்டி வரும் என்று சொன்னதைத்தான் பெரிய செய்தியாக 12 தொகுதிகள் மதிமுக கேட்கிறது என்று நான் அந்த வார்த்தையவே எங்கள் உயர்நிலை குழுவிலேயோ எங்கள் செயற்குழுவிலேயோ பயன்படுத்தலை. ஆனால் இன்றைக்கு நேற்று மாலை பத்திரிகையிலே ஒன்றை போட்டிருக்கிறார்கள். 25 இடங்களை எந்தெந்த இடம் என்று அடையாளம் கண்டுவிட்டார் பொதுச் செயலாளர், அதிலே இருந்துதான் இடம் கேட்பார்கள் என்று அறைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு சூடா ஒரு டீயை குடிச்சிட்டு கண்ணுக்கு தெரியாத கற்பனைகளை எல்லாம் எழுதி ஏடுகளில் வெளியிடுவது நியாயம்தானா? இதுவா பத்திரிகை தர்மம்? நான் 25 என்ற வார்த்தையை எந்த இடத்திலும் உபயோகப்படுத்தவில்லை. ஆனால் நாங்கள் 25 இடங்களை ஒதுக்கி அந்த இடங்களிலே இப்பொழுது வேலை நடந்து கொண்டிருப்பதாக கற்பனையாக என்னென்ன நினைக்கிறாங்களோ டேபிள்ல உட்கார்ந்து கற்பனையா எழுதிட வேண்டியது. அப்படித்தான் அதை எழுத வச்சுக்கிட்டு உங்களை மாதிரி நண்பர்கள் அந்த கேள்வியை கேட்கிறீங்க. நாங்கள் எண்ணிக்கையை அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அம்மாதிரி நாங்கள் தொகுதிகளை தேர்ந்தெடுத்து வேலை நடக்கவும் இல்லை.
சார், எடப்பாடி இப்ப பிரச்சாரம் தொடங்கியிருக்கிறாரு. உங்களோட இது எப்படி இருக்கு?
எடப்பாடி திராவிட கட்சியில வந்து கட்சி தான் ஒரு அதிமுக. அவங்களும் பாஜக கூட தான் கூட்டணி போட்டு இதே திராவிட கட்சி தான் ஒழிப்பதற்கு போராடுறாங்க. திமுகவுக்கு எதிர்த்து தான் தங்களுடைய பிரச்சாரங்களை முன்வைக்கிறாங்க.
அண்ணா திமுக ஒரு திராவிட இயக்கம் என்று ஒப்புக்கொள்ள முடியாத அளவுக்கு தவறுகள் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதனை நான் திராவிட இயக்கமாக கருதவில்லை.
சார், இன்னைக்கு விஜய் வந்து அவரோட நிலைப்பாடு அறிவிச்சாரு, தனியா தான் நிக்க போறேன்னு. அதிகார ஆட்சியில் பங்கு தரேன்னு சொல்றாரு. நீங்க எப்படி கன்சிடர் பண்றீங்க?
நாங்க திமுக தலைமையிலான அணியில உறுதியா இருக்கிறோம். விஜய் கலை உலகிலிருந்து ஒரு கட்சியை வந்து தொடங்கி இருக்கிறார். அவர் கட்சியை எப்படி நடத்தி கொண்டு போக வேண்டுமோ அவர் கருத்துக்களை சொல்கிறார். அதற்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது.
கோயம்புத்தூர்ல இப்போ சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிருக்காரு.
சரி,
அதை பத்தி உங்களுடைய
அவர் எத்தனையோ பயணங்கள் நடத்தினாரு, இது ஒரு சுற்றுப்பயணம், அவ்வளவுதான்.
சார், இப்ப கடலூர் கிட்ட
இந்த மாநகராட்சி ஊழல் சம்பந்தமா நடவடிக்கை எடுத்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
கடலூர்ல விபத்துல
முதலமைச்சர் மிக கவனமாக இருக்கிறார். எங்கும் தவறுகள் நடக்கக்கூடாது என்பதிலே தளபதி ஸ்டாலின் உறுதியாகவும் அதே நேரத்தில் எடுக்கிற முடிவுகள் கட்சியை பாதுகாக்கவும் மக்கள் மத்தியிலே நல்லெண்ணம் ஏற்படவுமாக அவர் முடிவுகள் எடுக்கிறார், அறிவிக்கிறார். அதில் ஒன்றுதான் madurai மாநகர மண்டல செயலாளர்கள் நீக்கம்.
இந்த பதவி நீக்கம் பண்ணா மக்களோட வரி பணம் வந்து கிடைச்சிருமா? அது மண்டல தலைவர்கள் எடுத்திருக்கதா சொல்லிதான் எடுத்திருக்காங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் நல்ல முடிவு எடுத்திருக்கார், அவ்வளவா சொல்லுவேன்.
சார், இப்ப கடலூர்ல ரயில் விபத்துல 2 ஸ்கூல் பையங்க இறந்துருக்காங்க.
எங்க
கடலூர்ல
கடலூர்ல ரயில்வே கிராசிங் போறப்ப ஸ்கூல் பஸ் கிராஸ் ஆகிறப்ப கேட்டு போடாம இருந்ததுனால
காலையில.
கேட் கீப்பர் அலட்சியத்தினால.
விபத்து.
இது ரயில்வே துறை மிக கவனிக்க வேண்டிய ஒன்று. 2 பிள்ளைகள், மாணவர்கள், சிறு வயதுக்காரர்கள் இப்படி கொல்லப்பட்டார்கள் என்பது அந்த குடும்பங்கள் எப்படி இதை தாங்கும்? செய்தியை படிக்கிற போது, கேள்விப்படுகிற போதே மனம் பதைபதைக்கிறது. ஆகவே ரயில்வே துறையினர் இந்த மனிதர்களால் இயக்கப்படுகிற ரயில்வே கேட்டுகளை அதை எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு அதை மின்மயமாக்கி அந்த வகையிலே விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு ரயில்வே துறைக்கும் ரயில்வே அமைச்சரகத்துக்கும் ரயில்வே அதிகாரிகளுக்கும் உண்டு.
Okay okay okay.